சந்திப்பு நிகழ்ச்சியூடாக சந்தித்துக் கொள்கின்றோம். இன்றைய சந்திப்பு நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து எமது கலையகத்துக்கு வந்திருக்கின்ற எங்கள் தொப்புள் கொடி உறவான அன்புக்குரிய உறவொருவரைத்தான் சந்திக்க இருக்கின்றோம். ஆமாம், அவர் தமிழ் தேசிய சிந்தனையாளர், ஊடகவியலாளர், திரைப்பட இயக்குனர், இப்படி பல்வேறு பாத்திரங்களுக்கூடாக தமிழ் மக்கள் மத்தியிலே வலம் வருகின்ற ஒரு அன்புறவைத்தான் இந்த நிகழ்ச்சி கூடாக நாங்கள் சந்திக்கின்றோம். அந்த வகையிலே அவரை அன்போடு வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் அன்புக்குரிய தமிழ் சிலம்பரசன் அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
ஆமாம், தமிழ் சிலம்பரசன், முதலில் உங்களை பற்றி குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், உங்களுடைய நாளாந்த செயல்பாடு சார்ந்து முதலில் குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கின்றீர்கள்?
நான் வந்து என்னோட பேர் தமிழ் சிலம்பரசன். இந்தியாவில் த தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமம் கடமங்குடின்னு. தந்தை பேர் தமிழரசன், என் பேர் சிலம்பரசன். அதை சேர்த்து தான் தமிழ் சிலம்பரசன் என்று. எல்லோரும் போல் படித்து மேலே வரணும், ஒரு சின்ன வீட்டிலேருந்து வரோம், சிறிய கிராமத்துலேருந்து வரோம், பொருளாதார ரீதியாக மேலே வரணும் அப்படின்னு நினச்சி படித்து கொண்டு இருக்கும்போது தான் என் இனத்துக்கு நடந்த மிகப்பெரிய படுகொலை என் கண்ணு முன்னாடி நிற்கிறது. அப்போ நான் கோயம்புத்தூரில் இயற்கை மருத்துவம் பட்டய படிப்பு படிச்சுட்டு இருந்தேன். இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குதுன்னு இருக்கும்போது அங்கே உள்ள ஒரு பெரிய நூலகம் இருந்தது. அங்கே போயிட்டு தேசிய தலைவர் மேதகு அவர்களுடைய சில விடயங்களை பார்த்து தெரிந்து கொண்டு, அப்படி இருக்கும் பொழுது தான் இந்த அரசியலை நோக்கி நான் பயணிக்க வேண்டிய தேவை எனக்கு வந்துச்சு.
ம்
அதன் பிறகுதான் என் வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக மாறுகிறது. அப்புறம் நியூ டெல்லியில் படித்தேன். படிச்சுட்டு திரும்ப எம்எஸ் கிளினிக்கல் சைக்காலஜி லண்டனுக்கு படிக்க வரேன். படிக்க வரும்போது தான் இங்கே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவோடு சேர்ந்து நிறையா போராட்டங்கள் முன்னெடுக்கும் பொழுது இனப்படுகொலை நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த அந்த நேரங்களில் நாம் என்ன செய்ய முடியும் இனத்துக்குன்னு யோசிக்கும் பொழுது ஊடக பட்டய படிப்பை, எம்எஸ் கிளினிக்கல் சைக்காலஜியோட ஊடக பட்டய படிப்பை லண்டனில் உள்ள லண்டன் அகாடமியில் படித்தேன். நான் படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு போய் அங்கே தமிழன் தொலைக்காட்சியில் நிறைய லண்டன் பட்டய படிப்பை வச்சா அங்கே இருக்கிற நிறைய ஊடகங்களில் பெரிய தொகைகள் கிடைக்கும்.
ம்
ஆனால் நான் இனத்துக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியாது என்று தமிழன் தொலைக்காட்சி என்ற ஒரு தொலைக்காட்சியை தேர்வு செய்து மாணவர்களை அரசியல்படுத்தணும். எங்கே பிரச்சனை இருக்குது, நமக்கு இவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்கு, அந்த கொடுமையை ஓரளவு தெரிந்திருக்கு, வேற யாருக்கும் தெரியல, அப்போ மாணவர்களை பதப்படுத்த வேண்டிய தேவை இருக்குன்னு மாணவர்கள் சார்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தோம். அப்போ ஒருங்கிணைப்புக்குள்ள இருந்த நிறைய நண்பர்கள் இன்னைக்கு பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க. பத்து பதினோரு வருஷம் கழிச்சு லண்டனில் இருக்கக்கூடிய சில நண்பர்கள் பெயரை குறிப்பிட வேணாம்னு நினைக்கிறேன்.
ம் இல்லை, நீங்கள் அதாவது பிரித்தானியாவில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு நடாத்துகின்ற எமது தமிழின அழிப்பு சார்ந்த போராட்டங்களிலே நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி தொடர்ச்சியாக தமிழினத்துக்காக உங்களுடைய குரல் எழுப்பி வந்திருக்கின்றீர்கள்.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது லண்டனில் இருக்கக்கூடிய அமெரிக்கா எம்பசி இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத் பதினொன்று காலகட்டம் என்று நினைக்கிறேன், எல்ஆர்சிசின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க அமெரிக்கா.
ம்
ஒரு ஒரு நமக்கு எதிராக ஒரு இது, அதை வந்து அமெரிக்க தூதரகம் முன்பு லண்டனில் லண்டனில் இருக்கக்கூடிய அமெரிக்க பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய லண்டன் தூதரகம் முன்பு அந்த எல்ஆர்சிசி இதை எரித்தது நாங்கள் தான். அது மிகப்பெரிய போராட்டமாக முன்னெடுத்தோம்.
ம் ம்
அதன் பிறகு அன்றைக்கு இருந்த பிரதமர் வீட்டுக்கு பெரிய பேரணி தொடங்கி அவர் வீட்டு முன்பே பெரிய பேரணிகள் பாலச்சந்திரனுக்காக பெரிய பேரணிகள்லாம் நடத்தினது. அதில் ஈடுபடுத்தி கொண்டு இருக்கும் பொழுது தான் சரி நான் இங்கே இருந்தால் வேலை சரியாக இருக்கா, தமிழ்நாட்டுக்கு போய் வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது இனத்துக்காகன்றது அங்கே போய் ஊடகத்துறையை தேர்ந்தெடுத்து, அது ஏன் அந்த ஊடகத்தை தேர்ந்தெடுத்தோம்னா நான் நினைத்திருக்கக்கூடிய வேலைகளை செய்வதற்கு அந்த ஊடகம் தான் சரியாக இருக்கும்.
ம் அதாவது உங்களுக்கு தெரியும், ஊடகம் என்பது எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலையை பொறுத்த மட்டிலே ஊடகத்தினுடைய பங்கு என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்படுகின்ற போது எங்களுடைய மக்களுடைய வலிகளையும் எங்களுடைய மக்களுடைய அழிவுகளையும் இந்த சர்வதேச ஊடகங்கள் எடுத்து வரவில்லை. இந்த சர்வதேச ஊடகங்கள் எங்களுடைய அழிவை வெளிக்கொண்டு வர வேண்டும் கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுடைய பாராளுமன்றங்களுக்கு முன்பு நின்றும் போராட்டங்களை நடத்தியிருந்தோம். ஆனாலும் அத்தனை ஊடகங்களும் இருட்டடிப்பு செய்திருந்தார்கள். எங்கு எங்கேயாவது ஒன்று ரெண்டு வந்திருக்கலாம், ஆனால் எங்களுடைய வலிகளை அவர்கள் முழுமையாக இன்று காசாவில் நடைபெறுகின்ற போராட்டத்தை எவ்வளவுத்துக்கு வெளி கொண்டு வருகின்றார்களோ அந்த அளவுக்கு எங்களுடைய போராட்டத்தை வெளியில் கொண்டு வரவில்லை, முற்றுமுழுதாக இருட்டடிப்பு செய்தார்கள். ஆகவே அதனுடைய கனதியை உணர்ந்து நீங்கள் ஊடகத்துறை, அதாவது ஒரு திரைப்படத்துறையை நீங்கள் முதலில் தெரிவு செய்து படித்து கொண்டிருந்த போது, இல்லை இது வேண்டாம், இதை விட்டு நாங்கள் ஒரு ஊடகத்துறையை அதை முன் மன்னிக்க வேண்டிய நீங்கள் மருத்துவத்துறையை முதல் தெரிவு செய்தீர்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிற்பாடு இல்லை ஊடகத்துறை தான் இது சரியான வழியாக இருக்கும், எங்களுடைய இனத்துக்கு அது கூடாக பல வேலைகளை செய்யலாம் என்ற எண்ணத்தோடு ஊடகத்துறையை பயின்றிருக்கின்றீர்கள். இந்த ஊடகத்துறைக்காக ஊடாக நீங்கள் எப்படியான வேலை திட்டங்களை இதுவரை செய்து வந்திருக்கின்றீர்கள், எதிர்காலத்தில் செய்ய போகின்றீர்கள்?
ஆ அது மிக முக்கியமான ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கிறீங்க. இதற்கு நீங்கள் சொன்னது போல் அவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடந்துச்சு, எந்த உலகத்தில் உள்ள எந்த ஊடகங்களும் இதை பற்றி பேசலை என்ப வருத்தம் அப்பயே நமக்கு இருந்தது. எனக்கு ஊடகத்துறையில் இன்ஸ்பிரேஷனாக இருந்தது, அதாவது முன் ஏற்பாடாக நான் எடுத்துக்கொண்டது வந்து அக்கா இசைப்பிரியாவை தான்.
ம்
அதனால தான் நான் இங்கே லண்டனில் இருக்கும்போதே ஒரு பட்டய படிப்பை படிக்கிறேன். படிச்சுட்டு அங்கே போய் என்ன வேலைகளை செய்யணும்னு ஆரம்பித்தோன்னா, இதை வந்து வளர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள்ட்ட நமக்கு நடந்த விடயங்களை நம்ம கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவங்க புறந்தள்ளுறாங்க. அவங்க வேற ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோட வளர்ந்திருக்கிறார்கள்.
ம்
அப்போ யார்கிட்ட விதைக்க முடியும்னா இளைய பிள்ளைகள்கிட்ட தான் விதைக்க முடியும். அப்போ மாணவர்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக எழுந்து வா இளைய தமிழா என்ற ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்தணும்.
அதாவது தமிழன் தொலைக்காட்சி கூட.
தமிழ தல தமிழன் தொலைக்காட்சி ஊடாக. அவரும் தமிழ் தேசிய அந்த நிறுவனர் வந்து தமிழ் தேசிய சிந்தனைவாதி, அதனால தான் நம்மளை அனுமதிச்சார் இந்த வேலைகளை செய்வதற்கு.
ம் ம்
அப்படி பயணம் செய்து கொண்டிருக்கும் போது இப்போ உங்கள்கிட்ட சொன்னா அதன் மூலம் விளைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் என்ற ஒரு நிகழ்ச்சி வருது. அந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற முத்துக்குமரன் எழுந்து வா இளைய தமிழாவில் பேசினவர்.
ம்
அதே போல தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்ற ஒரு அந்த தனியார் தொலைக்காட்சியில் வந்த அதனுடைய வெற்றியாளரும் இந்த எழுந்து வா இளைய தமிழால பங்கு பெற்று பேசியவர்.
ம்.
அப்ப நம்ம செய்த லண்டன்லேருந்து போய் அந்த செய்த வேலை பத்து வருடங்கள் ஒன்பது வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்திருக்கிறது. அப்படி செய்தோம்.
ம்.
அதன் பிறகு என்ன செஞ்சோம்னா, திரைத்துறைக்கு விருதுகள் கொடுக்குறாங்க, திரைத்துறை சார்ந்தவர்களுக்கு விருதுகள் கொடுத்து கொண்டாடுறாங்க. மாணவர்கள் இளமை பருவத்தில் இந்த சமூகத்துக்காக வேலை செய்யணும், இந்த இனத்துக்காக வேலை செய்வது என்பதற்காக அதே தமிழன் தொலைக்காட்சியில் தமிழ் மாணவர் விருதுகள் அப்படின்னு உருவாக்கணும். மாணவர் பருவத்தில் படித்து கொண்டிருக்கும் போது நம்ம தமிழர் இளையோர் அமைப்பு இருக்கு இல்லையா, அதே போல படித்து கொண்டிருக்க காலத்துல இந்த சமூகத்துக்காக வேலை செய்வது.
ம்.
அப்படி எழுதுனா எழுதுற எழுதுறவங்களுக்கு மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது, போராடினாங்கன்னா மக்கள் போராளி மாணவர் விருதுன்னு என்று நேர்காணல் வைத்து கொடுத்தோம். இப்போ இந்த வருடம்லாம் எழுதுறல்னு ஒரு அமைப்பை தொடங்கி அது மூலம் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேருந்து சிதம்பரத்தில் படிக்கக்கூடிய நம்ம தங்கை ஒருவள் மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது வாங்கியிருக்கு. இந்த பணிகளை தொடர்ந்தோம். சரி, இந்த பணிகள் செய்துட்டு இருக்கும்போது அடுத்தது எதை நோக்கி நகர முடியும் அப்படின்னு நினைக்கும் பொழுது எழுத வேண்டிய தேவை இருந்துச்சு. அப்போ உண்மை தமிழன் என்ற ஒரு இதழில் நிர்வாக பொறுப்பாசிரியராக இருந்து நமக்கு நடந்த பல விடயங்களை எழுதல பண்ணோம்.
ம்.
சரி, அதுக்கப்புறம் எது எதை நோக்கி நகர முடியும்? காட்சி ஊடகம் தான் அதுக்கப்புறம்.
ம்.
அப்போ என்ன பண்றோம்னா, நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் எவ்வளவு பேர் இந்த தமிழினத்துக்காக உழைத்திருக்கார்கள் என்று முன்னோர்கள் என்று ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பதிவு செய்து கொண்டே வந்தோம்.
ம். ம்.
அதன் பிறகு அது எங்க கொண்டு போய் விட்டுச்சுன்னா ஆவணப்படங்களை இயக்குவது, முன்னோர்கள் சார்ந்த ஆவணப்படங்களை இயக்கி அதன் பிறகுதான் சரி அடுத்தது ஆவணப்படத்துக்கு அப்புறம் எப்படி நம்ம இனத்துக்காக பேச முடியும் அப்படின்னா அது திரைப்படத்துறைக்கு கொண்டு போய் சேர்த்தது.
ம். ம்.
அப்ப என்னுடைய வாழ்வியல் முழுக்கும் இந்த இன போராட்டத்தை கையில் எடுத்து இனத்துக்காக வேலை செய்வது என்பதுதான் முழுமைக்கும் என்னை உந்துதல்.
ம்.
நானா எதையும் தேர்வு செய்யல, இந்த இனத்தினுடைய வலியும் வேதனையும் தான் என்னை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தது.
ம்.
அதற்காக வேலை செய்ய வேண்டியதாக இருந்தது.
இதுவரை இப்போது நீங்கள் திரைப்படத்துறையில் இருக்கின்றீர்கள். இதுவரை எத்தனை திரைப்படங்களை எடுத்திருக்கின்றீர்கள்?
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு திரைப்படம் எடுத்திருக்கோம். அது உலக அளவில் பதினெட்டு விருதுகளை வென்றிருக்கிறது.
ம்.
அந்த படத்தின் பெயர் வந்து ஸ்டீஃபன் மைக்கேல் ராஜ், திருக்குமரன், ரியாஸ் அகமது.
ம்.
இந்த படம் எதை பற்றி பேச வருது அப்படின்னா, நம்ம இனப்படுகொலை நடந்து பல விடயங்கள் இன்று மாறிக்கொண்டிருக்கிறது.
ம்.
நமக்கு முன்னாடி ஒரு கட்டுக்கோப்பான வழி இருந்துச்சு. அந்த வழியை சிதைக்கக்கூடிய விடயங்களை ஊ டெலிஃபோன் வழியாக, அதாவது அலைபேசி வழியாக கொண்டு போய் சேர்க்கிறார்கள்.
ம்.
அலைபேசியில் நிறைய நல்லதும் இருக்கிறது, நிறைய கெட்டதுகளும் கிடக்குது.
ம்.
இப்போ என்னன்னா, முன்றை முன்பெல்லாம் பார்த்தோன்னா நம்ம பெரியவர்களையே ஒரு கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா ஒருவர் பேசி கொண்டிருக்கிறார், அவர் பேசுறது பிடிக்கதோ இல்லையோ, ஆனால் கவனித்துக் கொண்டு இருப்போம்.
ம்.
இன்றைக்கு ஒரு கூட்டத்தில் ஒரு நிமிடத்துக்கு ஒரு முறை நீங்கள் உங்களுடைய அலைபேசியை பார்க்குறீங்க.
ம்.
அது என்ற அதை வந்து மருத்துவ அறிவியல் என்ன சொல்றாங்கன்னா டிஜிட்டல் பிஹேவியரல் அடிக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதாவது நீங்க வந்து ஊடக அலைபேசியில அடிக்ட் ஆகுறத சொல்றாங்க. அந்த அடிக்ஷன் என்பது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கு மட்டுமல்ல, முதியோர்களுக்கும் இருக்கு. அந்த நோக்கத்தை பயன்படுத்தி எடுத்த திரைப்படம் தான் அந்த திரைப்படம்.
ம். அதாவது இந்த மனித வாழ்விலே இந்த சமூக ஊடகங்கள் அல்லது இந்த தொலைபேசி பாவனைகள் எவ்வளவுத்துக்கு மக்களுடைய வளர்ச்சியை தடுக்கின்றது என்ற விடயம்.
ஆமாம், இலக்கை நோக்கி போக வேண்டியவர்களை தடுத்து கொண்டு இருக்கிறது இல்லை, அதுக்காக தான் பேசப்பட்டது.
ம் ம்
இப்போ அது அதை பேசப்பட்டதுனால இந்தியாவில் அதற்கென்று ஒரு ஆராய்ச்சி இல்லை.
ம்
இன்றைக்கு இந்தியாவினுடைய மருத்துவ கவுன்சில் மார்ச் அஞ்சாம் தேதி ஒரு ஆய்வு நிறுவனத்தை தொடங்கிட்டாங்க நம்ம படத்தின் மூலம்.
ம் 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 அது ஒரு வெற்றியான விடயம்தான்.
ஆமாம் ஆமாம்
ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற அரசாங்கத்துக்கே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி.
ஆமாம், அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தி அங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட டெல்லியில் கொண்டு போய் அதை பண்ணி, நாம மட்டும் காரணம் இல்லை, ஆனால் அதற்கான பல விடயங்களை உருவாக்கி அது இன்றைக்கு இத்தாலியில் நடந்த ஐஃபிஸ்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் என்று பேர். உலகத்தில் ஐந்து திரைப்படங்களில் ஒரு திரைப்படமாக அந்த திரைப்படம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. முழுக்க முழுக்க மாணவர்கள் மட்டுமே நடித்த திரைப்படம், அதை பண்ணோம்.
ம் அடுத்து இன்னும் ஒரு திரைப்படம் எடுப்பதாக சொல்லியிருந்தீங்க, அது எப்படி எப்படியான திரைப்படம்?
ஆமாம், இன்னொரு திரைப்படம் வந்து ஒரு நூறு வருடத்துக்கு முன்பு நடந்த ஒரு மிக முக்கியமான தமிழர்களுடைய மெய்யியல் கோட்பாட்டு பிரச்சனையை மையமாக வைத்து ஒரு வெள்ளை கருப்பு வெள்ளை திரைப்படமாக உருவாக்கி கொண்டிருக்கோம்.
ம்
அது முடிஞ்சிருச்சு.
ம்
இன்னும் குறைந்த காலத்தில் திரைக்கு வர இருக்க இருக்கு.
ம் இப்போ நாங்கள் தமிழ்நாட்டினுடைய திரைப்படத்துறையை எடுத்துக்கொண்டால் சிலர் சரியாக தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை ஆங்காங்கே சிறு சிறு கூறுகளாக பதிவு செய்கின்றார்கள். முழுமையாக எடுப்பதற்கு அவர்களுக்கு அது அங்குள்ள அந்த சட்ட சிக்கல்கள் இடையூறாக இருந்தாலும் கூட ஆங்காங்கே சிறிய விடயங்கள் பதிவு செய்கின்றார்கள். ஆனால் இதே வேளையில் எங்களுடைய தமிழின அரசியலுக்கு முரணான கருத்துக்களை முழுமையாக சொல்கின்ற திரைப்படங்களையும் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ரெண்டையும் வைத்து பார்க்கின்ற போது ஒரு தமிழ் தேசியத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டத்துக்கு முழு அனுமதி வழங்கப்படுகின்றது. அதேவேளை தமிழ் தேசியம் சார்ந்து முழுமையாக எடுக்கின்ற திரைப்படங்களுக்கு அங்கே அனுமதி மறுக்கப்படுகின்றது. இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இது நமக்கு நம்ம இனத்துக்கு இழக்கப்படக்கூடிய மிகப்பெரிய அநீதியாக தான் பார்க்குறோம். அதை தொடர்ந்து அதற்கான போராட்டங்களும் அதற்கான செயல்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே நம்ம தே தலைவர் சொல்வது, அதிகாரத்தை நம்ம வந்து வென்றெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
அதிகாரத்தில் நம்ம தமிழ் தேசியத்தை, தமிழ் இனத்தை நேசிக்கக்கூடிய ஒருவர் அதிகாரத்துக்கு வரும் பொழுது நமக்கு நடந்த கொடுமைகளை உலகத்துக்கு எடுத்து சொல்லிட முடியும். நீங்கள் இப்போ ரூட்ஸ் என்ற ஒரு புத்தகத்தை உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
ம்
அலெக்ஸ் ஹாலி எழுதின ரூட்ஸ் என்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகம் என்னன்னா, தன் இனத்தினுடைய வரலாறுகளை பன்னெண்டு வருடம் பயணம் செய்து அந்த புத்தகத்தை எழுதி, அந்த புத்தகத்தை கருப்பர் இனம், அடிமைப்பட்டிருந்த இனம் அமெரிக்காவில் அடிமைப்பட்டிருக்கிறது, எனக்கென்று ஒரு வரலாறு இருக்கு என்று அந்த புத்தகத்துக்காக பனிரெண்டு வருடம் அவர் ஆராய்ச்சி செய்து கிட்டத்தட்ட பல லட்சம் மைல் தூரம் பயணம் செய்து அந்த புத்தகத்தை உருவாக்கினார். அந்த புத்தகம் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது என்றால், பராக் ஒபாமா என்கிற ஒரு மனிதனை, ஒரு கருப்பர் இனத்தை சார்ந்தவர், அமெரிக்காவினுடைய அதிபராக்குவதற்கு அந்த புத்தகம் பயன்பட்டுச்சு.
ம்
நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது ஒபாமா மீது. ஏன்னா நம்ம இன இனப்படுகொலை நடந்த பொழுது அவர் தான் அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்தார்.
ம்
தமிழினம் சார்ந்து நமக்கு அரசியல் மாற்று கருத்து இருக்கிறது. ஆனால் ஒரு கலை என்ன செய்கிறது, அடிமைப்பட்டிருக்கிற ஒரு இனத்தினுடைய விடுதலையை சார்ந்து இஸ்லாமியர்களை விரட்டிய, இஸ்லாமியர்கள் இனப்படுகொலை செய்த அமெரிக்காவை இஸ்லாத்திலிருந்து பராக் ஹுசைன் ஒபாமா தான் அவர் பேர்.
ம்
அவர் அமெரிக்காவினுடைய அதிபராக மாறுகிறார். அதற்கு காரணம் அந்த அலெக்ஸ் கேலி என்கிற ஒரு ஊடகவியலாளர் பன்னிரண்டு வருடம் தன்னுடைய வரலாற்றை பதிவு செய்தது. அதுதான் ரூட்ஸ் நாவல். நாம் இதிலிருந்து என்ன புரிந்து கொண்டு இருக்கின்றார், கலை சார்ந்து எழுத்து சார்ந்து நம்ம இனத்துக்கு நடந்த மிகப்பெரிய வழியை உலகத்துக்கு எடுத்து சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது.
நிச்சயமாக அதாவது ஆவண பதிவு என்பது காலத்தின் தேவையாக இருக்கின்றது.
ஆமா, இல்ல, அது நீங்க கேட்ட கேள்வியை நான் சொல்லிடுறேன்.
ஏனென்றால் நாங்கள் இந்த இயந்திர வாழ்க்கையில் மறந்து விடுவோம். ம்
இதை செய்ய விடாமல் தடுப்பது என்பது நமக்கென்று அதிகாரம் இல்லாமல் இருப்பது.
ம்
அந்த அதிகாரத்தை வென்று எடுத்து விட்டால் திரைத்துறை சார்ந்து வருடத்துக்கு கண்டிப்பாக ஐந்தாறு படங்கள் நம்ம வழியை சொல்லக்கூடிய உலக திரைப்படங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான வேலையை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான பணிகளை தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்து கொண்டிருக்கிறோம்.
ம் அதாவது நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், இந்த எங்களுடைய இனம் அழிக்கப்படுகின்ற போது சர்வதேச ஊடகங்கள் எங்களுடைய இன அழிப்பை மூடி மறைத்தார்கள். சர்வதேச ஊடகங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் கூட முழுமையாக மூடி மறைக்கப்பட்டிருந்தது.
ஆமாம்,
அந்த காலகட்டத்திலே இளைய இளைய இளையவர்கள் அல்லது இளையோர்கள் தமிழினத்தினுடைய அந்த உணர்வுமிக்க பாசமுள்ள இளையோர்கள் பொங்கி எழுந்தார்கள். அவற்றையும் தடுப்பதற்கான முழு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இவற்றுக்குள் ஒரு நெருப்பாக நின்றவர் தான் முத்துக்குமார் அவர்கள். முத்துக்குமார் அவர்கள் மூட்டிய தீதான் அது இன்று வரைக்கும் அணையாத தீயாக தமிழகத்திலே பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சி பலர் அங்கே தமிழினத்துக்காக தீ மூட்டி தியாகம் செய்திருக்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தை பொறுத்த மட்டிலே இளையோர்களுடைய மனநிலை தமிழ் தேசிய விடுதலை சார்ந்து எப்படி இருக்கின்றது?
இப்போ முத்துக்குமாரண்ணன் பற்றி வைத்த நெருப்பு அது முழுமையாக எரிந்து இன்னும் மிக பெரிதாக தீயாக எரிந்து கொண்டு தான் இருக்கிறது.
ம்
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய இடையூறுகள் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்களை பெரிதாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, ஆனால் இன விடுதலை நாங்கள் வந்து சிறு வயதிலிருந்து பார்த்தது. இப்போ நான் தலைவரை படிக்கும்போது இருந்த விழிப்புணர்வை விட இன்றைக்கு தலைவர் யார் என்பது தமிழக கிராமங்கள் முழுவதும் தெரிந்திருக்கிறது.
ம்
நமக்கு நடந்த படுகொலை என்ன என்பது தெரிந்திருக்கிறது. அது முத்துக்குமாரண்ணன் பற்ற வைத்த தீதான். முத்துக்குமாரண்ணன் அடிப்படையில் ஒரு திரைப்பட உதவி இயக்குனர்.
ம்
அவர் ஏதோ வழியாக பற்ற வைத்த அந்த தீ என்பது இன்று பற்றி படர்ந்திருக்கிறது. முன்பெல்லாம் மாவீரர் தினம் நாம் வந்து ஒரு ஒரு அரங்குக்குள் அனுசரிக்கப்பட்டது.
ம்
இன்றைக்கு பெரிய மேடைகள் போட்டு எங்களுக்கு இப்படி ஒரு விட விடயம் நடந்திருக்கிறது என்று தமிழ்நாடு ஊடகங்கள் இன்றைக்கு அதை ஒளிபரப்பக்கூடிய இடத்துக்கு தமிழ் தேசியம் வளர்ந்திருக்கிறது.
ம்
நமது வழியை சொல்லக்கூடிய விடயங்கள் வளர்ந்திருக்கிறது. அதை இன்னும் கட்டுக்கோப்பாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறதுக்கு அதற்கு நிறைய அரசியல் நெறிப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது.
ம்
அந்த தீ இன்றும் பற்றி எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அது உறுதியாக இன விடுதலை நோக்கி நகரும்.
அதாவது அந்த அரசியலை இன்னும்
செம்மைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நம்ம ஒன்று
அதை அதற்கு அதற்கு எப்படியான வேலை திட்டங்களை நீங்கள் முன்னெடுக்கின்றீர்கள்?
இல்லை, அதுக்கான வேலை திட்டங்களை நாம் வந்து இன விடுதலை என்பது நீங்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு விடயம் என்னென்றால், இன விடுதலை என்பது நம்ம மாவீரர் மாவீரர் தின உரையில தலைவர் கடைசியாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர் பேசின அந்த உரை உங்களுக்கு தெளிவாக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ம்
அந்த உரையில் அவர் சொன்னார், இந்த போராட்டத்தை புலம்பெயர்ந்த தமிழர்களிடமும் மற்ற இளையோர்களிடமும் ஒப்பத்து ஒப்படைக்கிறோம், ஒப்படைத்துட்டு போறோங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார் தெளிவாக.
ம் ம் ம்
அது எவ்வளவு பெரிய தொலைநோக்கு என்பதை இப்ப சிந்தித்தாலும் எனக்கு ஆச்சரியமாகவும் வெறும் பெருமிடயமாகத்தான் இருக்கிறது.
ம்
அப்ப நாம செய்ய வேண்டிய வேலை என்பது தமிழ்நாட்டுக்குள் நடக்கக்கூடிய அரசியல் முரண்பாடு கருத்துக்களை நாம் கண்டுகொள்ளாமல் நமக்கு என்ன தேவை இருக்கிறது, இன விடுதலை சார்ந்து நம்மோடு யார் கை கோர்த்து நிற்கிறார்கள், நம்ம இலக்கு அதான்.
ம்
இங்க உள்ளவர்கள் அங்க உள்ள அரசியலை உள் உள்நுகர்ந்து கொண்டு அது தவறு இது பிழை என்பது நமது வேலை அல்ல. அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட அரசியல் நகர்வு.
ம்
நாம வந்து இப்ப இப்ப வந்து நீங்க வந்து தேசிய தலைவர் படத்தை நீங்க முழுமையாக பயன்படுத்த முடியாது இந்தியாவில், எந்தவித ஊடகத்திலையும் நீங்க பயன்படுத்த முடியாது.
ம் ம்
ஏன் என்றால் நம்ம இயக்கத்தை தடை செய்யப்பட்ட இயக்கமாக அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள்.
ம்
அப்படி என்பது அதுக்கு உட்பட்டு தான் ஒரு அரசியல் நிகழ்வை அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது யாராக இருக்கலாம்.
ம் ம்
அப்படிப்பட்டவர்களை பிரித்து ஆளக்கூடியதோ அல்லது பிரித்து பேசுவதோ, நீங்கள் பிரித்து ஒரு வேலையை செய்ய நினைப்பது என்பது ஒற்றுமைக்கு பலமாக இருக்காது.
ம்
ஏன்னா எல்லா தமிழர்களுடைய இறுதி இலக்கு என்பது இனத்தின் விடுதலை தான்.
ம்
அந்த இனத்தின் விடுதலைக்கு யார் நம்மோடு கைகோர்த்து நிற்பார்கள்? நான் இப்ப சொன்னேன் இல்லையா, முத்துக்குமாரண்ணன் இறந்த இறந்த போது திரண்ட கூட்டத்தை விட இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய இளைஞர்கள் பெருமளவு வளர்ந்திருக்கிறார்கள்.
ம் ம்
அவர்களுக்கு நமக்கு வழி தெரிந்திருக்கிறது, தேசிய தலைவர் என்பவர் யார் என்று தெரிந்திருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழ் தேசிய அரசியல் மிக மெல்ல மெல்ல எழுந்து இன்றைக்கு அரசியல் அதிகாரத்தில் ஒரு நிலையை பெற்றிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதன் உள்ளாடகவும் சில வேலைகளை செய்வது என்பது வந்து சரியாக இருக்காது என்பது ஒரு பார்வை.
ம்
இன்னொரு பார்வை, நாம் தமிழ் தேசிய அரசியலை எடுத்துக்கொண்டு போகும்போது இனத்தின் விடுதலை தான் நமக்கு மிக முக்கியமானது. தமிழ்நாட்டின் அரசியல் நிலைப்பாடுகள் எந்த காலத்திலும் எப்படி வேண்டாமானாலும் மாறலாம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எப்படி வேணாலும் மாறலாம். ஆனால் ஒட்டுமொத்த உலகத்தையும் நாம் ஒரு வாக்கெடுப்புக்கு நம்மோடு எங்களுக்கு இப்படி ஒரு படுகொலை நடந்திருக்கிறது, எங்களுக்கு தனி நாடு என்கிற ஒரு வாக்கெடுப்புக்கு வரும் பொழுது நாம் எல்லோரையும் அனுசரித்து போக வேண்டிய தேவை இருக்கிறது.
ம் நிச்சயமாக.
உண்மைதானே?
அதாவது எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவரை யார் நேசிக்கின்றார்களோ, யார் அவருடைய கொள்கையை பின்பற்றுகின்றார்களோ, யார் அவருடைய அரசியலை செய்ய முனைகின்றார்களோ அவர்களையெல்லாம் அணைத்து கொண்டு போக வேண்டிய கடப்பாடு எல்லோருக்கும் இருக்கின்றன நீங்கள் குறிப்பிட்டீர்கள்.
ஆ
அது மிக முக்கியமான கருத்து. ஏனென்றால் இப்போ சிலர் ஒரு குறைபாடு வைக்கின்றார்கள். அதாவது இவர் தன்னுடைய வியாபாரத்துக்காக செய்கின்றார், இவர் தன்னுடைய அரசியலுக்காக செய்கின்றார், இப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள்.
ம்
அதாவது தமிழீழ தேசிய தலைவரை தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டு தமிழீழ தேசிய தலைவரை அவருடைய பாதையை தன்னுடைய வழியாக பின்பற்றி கொண்டு செயற்படுகின்றவர்கள் மீது இப்படியான குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகின்றது. இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இல்லை, இந்த குற்றச்சாட்டுகளை நான் எப்படி அணுகிறேன் அப்படின்னா, அது தலைவர்கிட்டேருந்து எடுத்துக்கொண்ட வேண்டிய தேவை நிறையா இருக்கிறார். அவர் நிறைய விடயங்களை சொல்லி கொண்டு போயிருக்கிறார். நமக்கு நம்மளுடைய இறுதி இலக்கு என்பதை மட்டும்தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் இந்திய அரசியலை வழிநடத்தக்கூடியவர்களுக்கு தான் அந்த வழி தெரியும்.
ம்
வெளியிலிருந்து புறஞ்சொல்லும் நமக்கு தெரியாது அது என்ன வழி என்பது.
ம் ம்
ஒரு இடத்தில் நேராக நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு இடத்தில் வளைந்து, இப்ப ஆற்றுல வெள்ளம் வருது, நாணல் நேராக நின்றால் என்ன ஆகும்?
ம் ம் ம்
அடித்து கொண்டு போகும். அப்ப நாணல் என்ன செய்யும்? இயற்கையாகவே நாணல் படிந்து விடும்.
ம்
தண்ணி போன பிறகு திரும்ப எழுந்து நிற்கும்.
ம்
அப்ப சில விடயங்களை அவங்க பணிந்து கொடுப்பார்கள். அது அரசியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், டிப்ளமேட்டிக் பாலிடிக்ஸ், அதை அவங்க செய்வாங்க.
டிப்ளோமேட்டிக் பொலிட்டிக்ஸ்.
ஏனென்றால் ஒரு என்ன சொல்வது, ஒரு ஒரு தடை செய்யப்பட்ட இந்திய அமைப்பின்படி தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய தலைவரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டு ஒரு அரசியல் கட்சியை வளர்த்தெடுப்பதே அங்க பெரிய விடயம்.
ம்
அப்படிப்பட்ட விடயத்திலிருந்து எழுந்து வந்து அதுல பல பல சிக்கல்கள் இருக்கிறது, பல பிரச்சனைகள் இருக்கிறது, பல பொய்யுரைகள் இருக்கிறது, பல நேர்மையான கருத்தியல் இருக்கிறது. இது எல்லாத்தையும் அலசி ஆராய வேண்டிய தேவை இருக்கு. அதெல்லாம் கடந்து ஒரு ஒரு தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு அரசியல் வரும் பொழுது அந்த அரசியலை பின்னோக்கி நகர்த்துவது என்பது ஒருபோதும் நமக்கு வெற்றியை தராது.
ம் மிக ஆழமான கருத்து.
மிக இன்னொரு செய்தியும் இது ஊடாக நான் சொல்லி வருகிறேன்.
அதான்.
இது மிகப்பெரிய சிக்கல்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது.
ம் ம்
இந்த ஊடகத்தின் வழியாக சொல்ல வேண்டிய தேவை தலைவரை நேசிக்கக்கூடிய எனக்கு இருக்கிறது, அதனால சொல்றேன். பிழைகள் இருக்கிறது.
ம்
என் தலைவர் சொன்னது போல பிழைகள் இல்லாமல் கற்றல் ஒருபோதும் நிகழாது.
ம்
பிழைகள் இருக்கிறது. அந்த பிழையை என் குடும்பத்தில் உள்ள ஒருவர் பிழை செய்யும் போது அந்த பிழையை அவர்கிட்ட சொல்ல வாய்ப்பு இருந்தால் சொல்லலாம், இல்லை நேரடியாக சொல்ல வைக்கலாம், இல்லை யார் முறைய மூலமாகவும் சொல்ல வைத்து அந்த பிழையை மாற்றுங்கள் என்று சொல்லலாம். அந்த பிழையை பொதுதளத்துக்கு கொண்டு வருவது என்பது அவரை பொதுதளத்தில் வைத்து அவமானப்படுத்துவதற்கு சமமாக போய்விடும்.
ம்
அப்ப அந்த அரசியல் என்னாகும்? நமக்கு எதிராக காத்து கொண்டிருக்கிறவர்கள் ஏறி புரண்டுவதற்கு நாமளே வழிவகை செய்கிறோம். ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, என் அண்ணனுக்கும் எனக்கும் பிரச்சனை, அந்த பிரச்சனை என் குடும்பத்துக்குள்ளதான் பேசி தீர்க்க முடியும். அப்ப என் இனத்திலிருந்து ஒருவர் முன் வரும் பொழுது என் இனத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை கூப்பிட்டு வைத்து அவர் அண்ணனாக மதித்தோ இல்ல தம்பியாக மதித்தோ நான் பேசி தீர்க்க வேண்டிய விடயத்தை பொதுதளத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது சரியாக இருக்காது.
ம்
அது ஒவ்வாமை காரணமாக நடைபெறுவது.
ம் ஆமாம், நீங்கள் சொன்னது போன்று நாங்கள் பேசி தீர்க்க வேண்டிய விடயங்களை நிச்சயமாக பேசி தீர்க்கத்தான் வேண்டும். அதே வேளையிலே கொள்கை புரழ்ந்து போகின்றவர்களை நாங்கள் பேசி தீர்க்க முடியாது.
ஆமா,
அங்கே அங்கே சிக்கல்கள் இருக்கின்றது, நிறைய சிக்கல்கள் இருக்கின்றது. ஆமாம், இன்னொரு விடயம் நாங்கள்
இல்ல அந்த கொள்கை சார்ந்து நீங்க சொல்லும் பொழுது இன்னொரு செய்தியும் சொல்றேன். அது தலைவர்கிட்ட நம்ம எடுத்துக்கொண்ட விடயம் தான்.
ம்
அவர் எப்பொழுதுமே ஒரு விடயம் சொல்லுவார், இறையியலை கற்றுத் தேர்ந்த ஒரு ஒரு பா பாதிரியார் அவர்கிட்ட ஒரு கேள்வியை முன்வைத்தார். தமிழ்நாட்டில் இருந்த போது தியாலஜி இறையியலை முழுமையாக கற்று தேர்ந்தவர் அவர்.
ம் ஆமாம்.
அவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். நீங்கள் இதுவரைக்கும் நிறைய போர்களில் நீங்கள் வந்து குண்டு அடிபடாமல் தப்பித்திருக்கிறீர்கள், அதற்கு காரணம் கடவுளா அப்படின்ற கேள்வி கேட்கும்போது அவர் சொன்னார் புன்சிரிப்போடு, கடவுள்னு சொல்ல முடியாது, இயற்கை என்று சொன்னார்.
ம்
நான் அதே வார்த்தையை இங்கே பயன்படுத்துகிறேன். மாவீரர்களையும் தலைவர் பெயரையும் பயன்படுத்தி ஒருவர் நெறி பிழந்து நடக்கிறார் என்றால் இயற்கையே அவரை அந்த இடத்தில் வைத்திருக்காது.
நிச்சயமா.
அதை நான் உறுதியாக நம்புகிறேன். அது என் தலைவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம்.
ம்
நீங்க என் மாவீரரை பயன்படுத்தி கொண்டு, என் தலைவரை பயன் பேரை பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு நேர் எதிராக நீங்கள் மறைமுகமாக செயல்படுகிறீர்கள் என்றால் இயற்கையே உங்களை அந்த இடத்துக்கு வைத்திருக்காது, தள்ளிவிட்டு அடுத்தவரை கொண்டு வந்துவிடும்.
ம்
அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம பயணம் செய்கிறோம்.
நிச்சயமாக நாங்கள் வெளியில் நடப்பதே நம்பிக்கையோடு தான் நடக்கின்றோம். வானம், தலைவர் சொல்வார் அடிக்கடி ஒரு வசனம், வானம் இடிந்து விழும் என்று நினைத்தால் நாங்கள் வெளியில் செல்ல முடியாது. ஆகவே எல்லாமே நம்பிக்கையில் தான் நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவாக ஒரு விடயம், அதாவது எதிர்காலத்தில் நீங்கள் இளையர்கள் இளையோர்களை அல்லது இளையவர்களை நோக்கி நீங்கள் தமிழ் தேசிய விடுதலை சார்ந்து பெரும் பணியை முன்னெடுத்து வருகின்றீர்கள். அது ஊடகத்துறையாக இருந்தாலும் சரி அல்லது செயற்பாட்டு ரீதியாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக நீங்கள் அந்த பணியை முன்னெடுத்து வருகின்றீர்கள். ஆகவே இந்த இந்த பணியை மென்மேலும் முன்னெடுத்து செல்வதற்கு நீங்கள் எப்படியான வேலை திட்டங்களை எதிர்காலங்களிலே செய்ய செய்வதாக திட்டமிட்டிருக்கின்றீர்கள்?
ம், நல்ல ஒரு கேள்வி முன்வைக்கிறீங்க. எல்லோரும் சொல்லுகிறார்கள் திரைத்துறை சார்ந்து தான் நம்ம மக்கள் வந்து அழிந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
நேற்று ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன் உணவுக்காக, இரவு உணவுக்காக. அவங்க என்னிடம் கேட்ட முதல் கேள்வி, விஜய் அரசியலுக்கு வந்துவிட்டார், வெற்றி பெறுவாரா இல்லையா?
ம்
இதுதான் கேள்வி. கேட்டவர் இந்த இனத்திலிருந்து, இந்த இனம் இவ்வளோ பெரிய படுகொலையை சந்தித்திருக்கிறது, அந்த இனத்தில் பிறந்த, அந்த மண்ணில் பிறந்தவர் ஒருவர் இந்த கேள்வியை என்கிட்ட முன்வைக்கிறார்.
ம்
என் மனநிலை எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். நான் அப்பொழுதுதான் நினைத்தேன், அப்ப திரைத்துறை என்பது நமது வழியை உலகத்துக்கு சொல்வதற்கு எவ்வளவு பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை சரியாக பயன்படுத்தி உலகத்தின் உச்சி என்று சொல்லக்கூடிய மேடைக்கு சென்று எனக்கு நடந்த இனப்படுகொலையை அந்த உச்சி மேடையில் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அதற்காகத்தான் என்னுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அதை இல்லாமல் என் இளையோர் சமூகத்தில் இப்ப கொசாவா என்கிற வெறும் ஐந்து லட்சம் மக்கள் மட்டும் கொண்ட ஒரு நாடு எல்லா விதமான அடக்குமுறைகளையும் கடந்து இன்றைக்கு விடுதலை பெற்ற ஒரு நாடாக பரிணமித்து விட்டது. தமிழ்நாட்டில் பன்னெண்டு கோடி மக்கள் இருக்கிறோம். உலகம் முழுவதும் இன மக்கள் வாழுகிறார்கள். எல்லா விதமான கற்றறிந்த அறிவுகளும் இருக்கிறது, எல்லா விதமான கலை பண்புகளும் இருக்கிறது. ஆனால் நம்மளால் நகர் இன்னும் ஒரு இஞ்சு கூட நகர்த்த முடியாமல் இன்னும் பல சிக்கல்களை பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு காரணமாக இளையோர்களை விழித்துக் கொள்வதற்கான விடயங்களை வாசிப்பு ரீதியாக, கலை ரீதியாக, இன்னும் சொல்லப்போனால் அரசியல் விழிப்புணர்வு ரீதியாக கொண்டு போய் சேர்த்து என்னால் முடிந்த அளவுக்கு இன விடுதலை நோக்கி நகர்த்த வேண்டும். அதுதான் நான் என் மனதுக்குள் என் தலைவர்கள் கொடுத்திருக்கிற அடிப்படையான ஒரு வாக்குறுதியாக நான் நம்புகிறேன். அந்த வேலையை உறுதியாக செய்வேன்.
உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது தமிழ் சிலம்பரசன். அதாவது எங்களுடைய தேசிய தலைவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குறிப்பிட்டது போன்று இந்த விடுதலை போராட்டத்தை புலம்பெயர்ந்திருக்கின்ற இளைஞர்களிடமும் எங்களுடைய சமூகத்திடமும் இதை ஒப்படைக்கின்றேன் என்று குறிப்பிட்டதற்கு அமைய எங்களுடைய இசைப்பிரியா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிகவும் ஒரு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட ஒரு ஊடகவியலாளராக இருக்கின்றார். அவருடைய அந்த சிந்தனையும் செயற்பாடும் உங்களை பாதித்து நீங்கள் அந்த ஊடகத்துறையை தேர் தேர்வு செய்து இந்த இனத்துக்காக அந்த ஊடகத்துக்கூடாக பணி செய்ய வேண்டும் என்று நீங்கள் இதுவரையும் அந்த ஆணித்தரமாக உறுதியோடு நின்று பணியாற்றுகின்றீர்கள். உண்மையிலே பெருமையாக இருக்கின்றது. இப்படியான இளைஞர்களைத்தான் தொடர்ந்தும் இந்த எங்களுடைய தமிழ் தேசிய சிந்தனைக்குள் நாங்கள் எடுத்து வர வேண்டிய தேவை இருக்கின்றது. இப்படியான உறுதியான சிந்தனை மிக்க இளையவர்கள்தான் எங்களுடைய விடுதலை போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு ஆணித்தரமாக நகர்த்துவதற்கு பெரும் தூணாக நிற்பார்கள் என்ற அந்த நம்பிக்கையும் இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுடைய பணி இப்போது
ஒரே ஒரு சிறு செய்தி, அது எங்கட விடுதலை போராட்டம் இல்லை, நம்மட விடுதலை போராட்டம்.
எங்கள் எங்கள் என்று சொல்வது நீங்களும் நாங்களும் தான். அந்த வகையிலே நீங்கள் இங்கு மட்டுமல்ல, இங்கே வெளிநாட்டில் வாழ்ந்த காலத்தில் கூட தமிழினத்துக்காக உங்களுடைய பணியை செய்கின்றீர்கள். இப்போது தமிழ்நாட்டிலிருந்தும் அந்த பணியைத்தான் செய்கின்றீர்கள். தொடர்ச்சியாக இந்த பணியை நாங்கள் செய்வோம். நிச்சயமாக இன்றைய எங்களுடைய காலத்தில் சில வேளை தமிழினத்துக்கான விடுதலை கிடைக்காமல் போனாலும் அடுத்த சந்ததியினுடைய காலத்திலாவது எங்களுடைய விடுதலை கிடைப்பதற்கு நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய போராட்டம் தடைப்படுமானால் நிச்சயமாக அது கிளைகள் வெட்டப்பட்ட மரமாகத்தான் போய்விடும். ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் தளிர்த்து பூத்து காய்க்க வேண்டுமானால் எங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த போராட்டத்தை நீங்களும் நாங்களும் என்று சொல்ல சொல்லலாம், அல்லது நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து தொடர்ச்சியாக முன்னெடுப்போம். அந்த பணியை நீங்கள் முன்னெடுத்து வருகின்றீர்கள். உங்களை Tamil Murasam கலையகத்திலே சந்தித்ததிலே எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிறைவாக நீங்கள் ஏதாவது தவறவிட்ட விடயங்களை தெரிவிக்க விரும்பினால் தெரிவித்து தெரிவித்துவிட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வரலாம்.
மிக முக்கியமாக நானும் படிக்கிற காலத்தில் ஐரோப்பியாவில் மிகப்பெரிய போராட்டங்களோடு முன்னின்று அந்த காலகட்டத்தில் பெரிய போராட்டங்களை முன்னெடுத்த காலகட்டம். திரும்பவும் அந்த ஞாபகங்கள் எனக்கு இந்த திரும்ப ஐரோப்பியாவுக்கு வந்து நார்வேயில் வந்து நம்ம மிக முக்கியமான நார்வே நாடு நம்ம இன விடுதலை போராட்டத்தில் சில பிழைகள் இருந்திருக்கலாம். அந்த பிழைகளை சார்ந்து இங்கே இருக்கிற நமது மக்கள் மிகப்பெரிய வேலையெல்லாம் செய்தார்கள். நார்வே நாட்டிலிருந்து நார்வே சம்பந்தப்பட்ட மக்களை இன விடுதலை போராட்டத்துக்கு கொண்டு வந்த வேலையெல்லாம் இங்கே செய்த தமிழர்கள், அவர்களோடு உரையாடுவதும் அதை சார்ந்து இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுப்பதும் எனக்கு மிகப்பெரிய ஒரு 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 சின்ன ஒரு மகிழ்வோடு தான் இந்த உரையாடலை நானும் கலந்து கொண்டேன். மனதில் பட்ட விடயங்களை பேசுவது என்பது தலைவரிடமிருந்து கற்றுக்கொண்டு எப்போது எந்த நேரத்தில் எவ்வளோ அளவோடு பேச வேண்டும் என்பதையும் அவரோடு தான் கற்று அறிந்து கொண்டோம். அந்த அளவுக்கு இந்த உரையாடலை தெளிவாக செய்திருக்கிறேன் என்று நம்புகிறேன். ஒன்றுமில்லை, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை.
நன்றி தமிழ் சிலம்பரசன். இதுவரை இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு Tamil Murasam வானொலியின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சந்தி.